Hello hello hello.
அம்மா தாயே நீ வந்து தாரம்மா,
தோப்பூர் சைலம்மா எங்க இருந்தாலும்
ஒரு ஆண்டு கால சங்கரங்க தந்தி தீரம்மா.
Hello hello.
Thoppur Sailamma எங்க இருந்தாலும் வேஷம் போட்ட கொட்டாய்க்கு வருமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள்.
ஏற்பட்ட நடையா அப்பா.
தோப்பூர் சைலம்மா எங்கிருந்தாலும் ஸ்டேஜுக்கு வருமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
சிங்கார பாஞ்சால செய்யும் தவத்தில் வந்த
தோப்பூரை சேர்ந்த சைல் அவர்கள் எங்கிருந்தாலும் திருநங்கை வருமாறு அன்புடன் வரவேற்கிறோம்.
தேவகிரிய தலைக்கு தேவிய அந்த ஐவரோடு சேர்ந்து விளக்கு பாவைய. அம்மா பாவி துரிய தம்பி வரசாவையில ஐயோ மனப்பங்கு செய்யலிட்டது இந்த வேலை பண்ணி கண்ண மாலாத துயிலளித்தது.
வேகமாக.
பத்து எட்டு நாலு சட்டை பாரத போர் முடிக்க பாவி எந்த துரிய சேனைய பதினெட்டாம் நாளி வாட்டி உயிர் வகுத்தர் என்னையோ.
நீ தாண்டி முண்டை, நீ தாண்டி தேவடியா?
ஆ கண்ணாடி வருவ ஏய் சாமி கையில கொண்டாடா. ஆறாவன் கோவலங்காட்டு மூர்த்தி ஏன்டா தங்கை நக்கி வா.
ஏமா?
ஏடா மானங்கட்டவனே, உன்னை வீட்டு வேலைக்கு ஆளு கேட்டா இல்லையே?
ஆமா ஆமா, ஆள் வந்துகிட்டே இருக்குதுமா.
எங்க ஆளு எங்க எங்க இது காட்டு பாக்கலாம் உன் ஆளை.
இங்க வாங்க.
உனக்கு என்ன செஞ்ச?
யா
இல்ல திங்கள் சத்திரம் மண்ணை கண்ணு வாரி வச்சுட்டுனா, இல்ல உன் ஓட்டு ரெண்டாக்கண்ணா? ஏன்டா அலுப்ப தாயேலி சுடுவாட்டுல வெந்து போன பணம் பாதி வியாபாரம் பாரு, வாயை திறந்துக்கிட்டு நிக்குதுடா, நாக்க திறந்து போட்டு நிக்குதுடா. அது ஆறா பழிவா வந்துக்குது.
இது ஒரு விஷயம் சொல்லி போடுற, மதியங்கண்டா சோறு போடுற, மண்ணோட சோத்தில போ சோத்துல மண்ணை போடல.
அடப்பாவி, அது மக்களுக்கு அன்னதானம் பண்றடாப்பா.
அதுக்கு ஒரு புண்ணியம் இருக்கணும்.
சரிப்பா விடு.
ஆ
அது என்ன, அது காட்டேரியா, அது பொம்பளையாடாது? ஆலமரத்தை அளவு
இல்லம்மா, எங்கெங்க சொல்லணும். நான் இவனை பிடிச்சேன்.
ஆறு, அந்த பிள்ளை பத்தம் ஆறு தாயாளி பையன் பிள்ளை பத்த மூவர் கட்டைக்கார் வந்துட்டுங்களார வாயை கஞ்சிட்டு பரியாட்டம்.
ஆ இவன் தான்.
அம்மாய், என்ன நினைச்சுக்கிட்ட? என் பிள்ளைய பத்தி என்ன நினைச்சுக்கிட்ட? நீலாம் என்ன அழகுக்கு வருவ?
என்னடா என்னடா அப்படி சொல்ற?
டேய் வாடா வாடங்க.
என் பிள்ளையோட அழகு.
ஆமா, ஏன் என் எங்க அப்பன் தானே, எங்க அப்பன் தானே.
ஆமா ஆமா,
ஆரம்பத்தை தாயடிங்க வா, இங்க வாடாடே புண்டவாயினே, வாடா புண்டாயா.
வந்துட்டேன்.
ஏன்டா வேலைக்கு சேர்த்தி விடணும் இல்ல, என்னோட அழகான பொம்பளை கிட்ட தான் வேலை சேர்த்து விடணும்.
ஆ ஆமா,
ஏண்டா என்னோட ஒரு அழகாவது கொஞ்சம் அழகா என்னால பல்ல கெஞ்சல, என்னோட அழகா இருக்கிறாள் அவன். என்ன அப்படி பல்ல கெஞ்சிருக்க? ஏன் சகல் தேர்கள என் அழகுக்கு யாராவது உட்காந்துக்கிற ஒரு சகல் யாராவது ஈடாவீங்களா?
ஆக மாட்டாங்க, ஆக மாட்டாங்க.
அங்க போவாதடி பைத்தியம் தேவடியா, அங்கங்க போற?
வா கண்ணு,
ஏன்டா நீ செருப்பு ஆய செல்லவாரி முகமாரி
என்ன பாக்குற? என்ன அப்படி பாக்குற? பிள்ளை பத்த வரிசைக்கார வாயை கஞ்சி மைக் வேற கையில முடிச்சுக்கிட்ட தெல்லவா நாய.
என்ன என் பொண்ணு அழகு, அவ்வளவு அழகு.
ஏன்டா கையால செய்யற வேலைய வாயால வாயால கையால செய்யற வேலையை
ஆ ஆ
டேய் டேய்,
வாயால செய்வாளா?
கையால சொல்றது வாயால செய்யணுமா?
ஆமாடி.
செய்வியா?
நான் அதாவது வாயால் சொல்ற வேலையை கையால செய்வேன்.
ஆ
அந்த மகாராணி அம்மா என்னென்ன வேலை வைப்பாங்களாம்?
ஆ
டேய், முன்ன வந்து பண்ட பாத்திரத்தை கழுவணும்.
என்ன
சாமான கழுவணுமா?
சா- என்னது என்னது சாமான கழுவணுமாமா?
ஆமா.
அது ஒண்ணு மட்டும் என்னால் ஆகாது, நான் சாமானத்தை கழுவ மாட்டேன்.
ஏன்?
அடி ஆலமத்த முண்டை பத்து பாத்திரம் முடி.
என்னது என்னது
பத்து பாத்திரம்.
பத்து பாத்திரம்
அட ஏனப்பா நான் அழுக்குவே ஆடா.
என்ன நினைக்கிற?
குண்டா குண்டா ஜாமா.
சரி பா. ஆமா, எத்தனை பாத்திரம் சொன்ன?
அடி பத்து பாத்திரம் டி.
பத்து பாத்திரமா?
ஆமா.
பத்து பாத்திரம் மட்டும் தான் கழுவுவேன். பதினோராவது பாத்திரம் கொண்டுட்டு வந்து போட்டா அதை நான் கழுவ மாட்டேன்.
ஐயோ இந்த அழகருக்க தேவையான ஏன்டா அப்படி பெத்து உயிரை வாங்குற? டேய் ஏன் மானகட்ட பையில நிறைய நிறைய பாலை கட்டி கட்டி நீ நிக்க மாட்டேங்குதான்.
உனக்குனே கூட்டிட்டு வந்தது பாரு. ஓய். ஆ சரி.
மனுஷனா கேக்குதா? ஒரு அஞ்சு லட்ச ரூபா வாங்கிட்டு கேன கூட தேடிய கூட வெட்டி பிள்ளை கொண்டு போய்.
ஆமா, டேய் போங்க.
நான் போயிடுறேன் சாமி, என்ன விடுங்க.
ஆமா, இங்க வா.
என்னம்மா?
நீங்க தான் முதலாளி அம்மாவா?
ஆமா ஆமாடி.
நீங்க தானா? உங்ககிட்ட தான் நான் வேலை செய்யணுமா?
ஆமா.
ஆமா.
ஏண்டி ஒரு முதலாளினா எவ்வளவு லட்சணமா எவ்வளவு அழகா ஒரு புடவை கட்ட தெரியாது உனக்குலாம்?
ஏப்பா புலேந்திரன் எங்க இருந்தாலும் விழா மேடைக்கு வரவும்.
ஏன் இப்ப நான் என்ன பண்றேன்?
ஏண்டி ஏதாவது நல்ல சீலை உங்ககிட்ட?
ஏன் இப்ப நான் என்னடி பண்றேன்?
என்னடி இப்படி எல்லாம் கந்தர சீலை எடுத்து கட்டிட்டு வந்துக்கிற?
ஆரம்பத்தை முண்டை திறந்து விட்டு நாய் பூந்தாப்புல என்னடி இப்படி ஆண்டு கேட்ட ஆரம்பத்தை முண்டை இது வேற. இது வந்து பீலி எப்படி?
முடியாது.
ஏய் ஏய் கருவா புண்டா என்ன எங்கடா எட்டிட்டு பாக்குற?
எங்க எங்க
ஏன்டா குழந்தை உனக்கெல்லாம் பெரிய மனுஷன் இடம் வெட்டி பாக்குறாங்கடா, பணம் போடுது உட கேட புண்டை.
ஏண்டி
செத்து போன கூட ரவுண்டு அறுத்து உன் வாயில வச்சு வெட்டி விட்டு போச்சதான் உன் ஆத்மா சாந்தி எடுத்து தாயில போயில பாக்குற போது எப்படி
ஆமா.
எப்படி எட்டி பாக்குற மாதிரி நான் பார்த்தேன்.
இதெல்லாம் ஒரு பொம்பளை இருந்தா
ஆ ஆ ஆ ஆ
ஆமா, உங்ககிட்ட காசு பணம் இல்ல, ஒரு நல்ல சேலையை எடுத்து கட்டுறது தெரியும். நான் வேலைக்காரி தானே. இந்த சேலை
எப்படி எடுத்த? எங்க வாங்கின?
என்ன எங்க வாங்குனியா?
எங்க வாங்கின?
ஏண்டி அந்த சேலை எவ்வளவு கிட்ட எடுத்த?
இதை ஒரு ஐயாயிரம் எடுத்துருப்புன்னு வச்சுக்கோ.
எந்த ஊர்ல எடுத்த?
ஆஹ் ஜவுளி கடையில போய் எடுத்தேன்.
எவ்வளவு நேரத்துல எடுத்துட்டு வந்த? பத்து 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 நிமிஷத்துலயா?
ஒரு பத்து மணி நேரம்ல, ஒரு பத்து நிமிஷத்துல. ஆமா
இந்த சேலை எடுக்கிறதுக்கு எவ்வளவு? நீ வந்து எவன்கிட்டயோ போய் இந்த ஊர்ல இருக்கிற கவர்னர்கிட்ட போய் நீ சம்பாதிச்சு சேலை எடுத்திருப்பல.
ஆமாடி, அவங்க ஊர்ல உனக்கு கொடுப்பாங்க.
நான் கஷ்டப்பட்டு கா ஏன் தேவிமா, நான் இந்த நான் போய் இந்த சேலை எடுக்கிறதுக்குள்ள நான் பட்ட பாடு, அந்த நான் என்னை படைச்ச அந்த சிவன் தான் அறியணும்.
ஆ ஆ
அவளு கஷ்டப்பட்டு எடுத்த சேலை
என்னடி அப்படி கஷ்டப்பட்டு எடுத்த?
ஆ
என்னடி நீ சேலை கட்டிவிட்ட?
என்னடி இப்படி கஷ்டப்பட்டு எடுத்த?
ஏய்
என்ன கஷ்டப்பட்டனா?
ஆ
வரிசையில நின்னு வேவாத வெயில்ல கொட்டுற மழைன்னு பார்த்தனா, வேவாத வெயில்னு பார்த்தனா, தை மாசத்து
தேவாத வெயில போய் நின்னு.
அடாடாடா.
தை மாசத்து பனின்னு பார்த்தனா, காலையில விடிய காலம் மூணே முக்காலுக்கே போனேன் கடைக்கு.
ஆ அடே சாமி.
கடைக்கு போனேன்,
சரி.
ஆ ஆ
வரிசையில் நின்னேன். குத்து மாமா,
அடா பாவி, இங்க கீழே கொத்த நீ ஒரு மானகட்ட மரத்து கையா அடி நாம குத்துற இடத்த பாரு.
எங்க குத்துட்டுமா?
ஆ
அடி உள்ள கை விட்டுற போறான்.
ஐயோ, உட்காந்துட்டுமா ஆளுங்க.
ஆ
சரி, வேற வெயில்ல போய்
வேவாத வெயில்ல போய் நானும் நின்னும் தேவிமா, போய் நின்னு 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 அப்படியே காலு கடுத்து போச்சு.
ஆ ஆ
சாயந்தரம் ஆறே முக்கால் ஆனாலும் அந்த கூட்டத்தை நகர்த்த முடியல.
அடாடாடாடா.
என்னடி அப்படி நின்ன கடையில?
நீ தள்ளு, நீ தள்ளு, நீ தள்ளு, நீ போன மாதிரி அஞ்சே முக்காலுக்குள்ள நுழைஞ்சேன்.
சரி
போன எங்க போனேன் போன உடனே தள்ளி விட்டு எடுத்து கொடுத்தாங்க.
ஆ, சரி. ஆ, என்னடி புடவை?
இந்த புடவை அந்த கடையில அவ்வளவு கஷ்டப்பட்டு வரிசையில் நின்னு வாங்கல.
என்ன புடவை? வருஷத்துக்கு ஒரு நேரத்தை கொடுப்பாங்களா?
ஒரே நாளைக்கு தான் அந்த சீலை விற்பாங்க, பொங்கலுக்கு தான் கொடுப்பாங்க.
அது பொங்கல் கொடுப்பாங்களா?
இது கூட சர்க்கரை, வெல்லம், ஒரு அரிசி, ஒரு கரும்பு, ஏலக்காய், முந்திரி எல்லாம் கொடுப்பாங்க. அது வந்து எங்கேயுமே எங்கேயுமே கிடைக்காது.
பாரு, சிரிப்பு பாரு.
எங்க ஊரு ரேஷன் கடையில் மட்டும்தான் கிடைக்கும்.
இங்க வாடி
இந்த அபூர்வா பட்டினை வாங்குவதற்கு சிறந்த இடம் எங்க ஊரு நியாய விலைக்கடை.
இங்க வாடி தேவடியா. நான் வேலை கடையா.
ஆடே நாதமுத்தம் முண்டைய
ஆ, நல்லா மூடு. ஆரம்பத்தை பாடையில. சரி போயிட்டு போகுது.
என் சீலையாட்ட இந்த ஊர்ல யாராவது வச்சிருப்பாங்களா?
ஏய், பொண்ணா பிறந்தவர் அடக்க சடக்க வேணும்.
ஏய் ஏய் ஏமா அம்மாய்,
முடியும். இப்படி தொட தொட நாக்கு மாதிரி கூடாது.
என்னது என்னது
இங்க பாருமா, இந்த மனுஷன் என்னமோ பண்ணிக்கிட்டே இருக்கிற அப்படி.
கம்முனுங்கடாப்பா, நீ குழந்தை கூப்பிடாதீங்கடா.
அடக்க சடக்கமாவா?
ஆமா, ஆ சேலம் டவுன்ல வைக்குது.
அப்படின்னா அது எங்க விக்குது?
அடக்க வேற சடக்க வேற, சடக்கிற வரிசை வேற, சட சடக்கு சடக்கு தொங்குது, அதே போயிட போகுது.
அடியே அறுபது அடி குந்தல.
நீ
ஏண்டி தலை மசுறு வச்சிருந்தா போதுமா மண்டையில? ஒரு நல்ல எண்ணெய, வாசம் உள்ள எண்ணெயா தடவிட்டு நாலு பூ நாலு பூ கியூ வச்சு நாலு பூ கியூ வைக்கிறதுடி
வேண்டாம், ஒண்ணு வேண்டாம்.
மாமா.
ஏய் வாடி, ஏய்
இருடி எங்க பாட்டுப்ப மாமா கிட்ட பேசிட்டு வரேன். என்னங்க எனக்கு ஒன்றரை முழம் பூ வாங்கிட்டு வந்துருக்க கூடாதா மச்சான்?
இங்க வாடி முண்டை வா. சரி போகட்டும்.
சொல்லுங்க.
கண்ணம்மா என்ன என்னம்மான்னு வர்ணிக்கிறோம்.
என்னம்மான்னு வரணுமா?
ஆமாடி.
நீ அவ்வளவு பெரிய புடுங்கியா?
ஏண்டியம்மா?
ஆமா, வந்தாலும் முதலாளி அம்மா அப்படி கூப்பிட்டோன்னு வந்துதான் ஆகணும்.
ஆமாடி.
ஆகட்டும்.
ம், இருந்தாலும்
இருந்தாலும் ஆஹ் இருந்தாலும் அதாவது நம் திருநங்கைகளில் ஆஹ் இன்னும் ஒரு பெருமையா சொல்லலாம்.
ராஜகாளி.
இன்னும் திருநங்கைகள் சமூகத்தில் ஒரு முக்கியமான ஒரு அங்கஸ்தனர் யார் அப்படின்னா எங்களுடைய மூத்த திருநங்கையாக விளங்கக்கூடிய எங்களுக்கெல்லாம் தாயாக வேண்டும் அரண்மனை காடு, நம்ம மகுடஞ்சாவடி அருகாமையில் இருக்கக்கூடிய அரண்மனை காட்டில் திருநங்கைகளுக்கெல்லாம் ஒரு எடுத்துக்காட்டு.
ஆமா. ஆ,
எப்படின்னா ஒரு ராஜகாளியம்மன் ஆலயம் கோவில் கட்டுவது கோடி புண்ணியமா.
ஆமா.
அவர்களுடைய தலைமுறை அதாவது ஈரேழு பதினாறு அதாவது ஈரேழு பதினான்கு தலைமுறைகளுக்கும் அந்த கோவில் கட்டுவ புண்ணியம் வந்து அவங்க தலைமுறையெல்லாம் காக்குன்னு சொல்லுவாங்க.
பதினாலு தலகட்டுக்கு அதனுடைய புண்ணியம்.
ஆனா திருநங்கைகளுக்கு மறுபிறவி கிடையாது. இருந்த பொழுதிலும் அதையெல்லாம் அறிந்தும் கூட மக்களுக்கு ஒரு சேவை செய்ய வேண்டும் என்று ராஜகாளியம்மன் என்று சொல்லக்கூடிய ஒரு ஆலயத்தினை உற்பணம் செய்து அதிலே அமுத சுரபி என்று சொல்லக்கூடிய, அமுத சுரபினா அக்ஷய பாத்திரம் அள்ளி அள்ளி கொடுக்கும் பொழுது குறையாத அக்ஷய பாத்திரம், அதற்கு பெயர் அமுத சுரபி என்று சொல்வார்.
கேட்டதெல்லாம் கொடுக்கக்கூடிய அச்சய பாத்திரம். ஆமா.
அப்பேற்பட்ட அமுத சுரபிய கட்டி வைத்து, கோவிலில் கட்டி வைத்து அதில் இருக்கப்பட்ட மகராசர்கள் எல்லாம் அதில் கொண்டுட்டு வந்து அவர்களுடைய அதாவது தானியங்களை கொட்டுவார்கள்.
ஆ
வருஷம் எல்லாம் அரிசி அரிசிகளை கொண்டுட்டு வந்து மாதம் முழுவதும் தினந்தோறும் கையில் இருக்கப்பட்டவர்கள் அந்த அமுத சுரபியில அரிசி கொண்டு வந்து கொட்டுவாங்க.
அரிசி அரிசி பௌர்ணமி கண்ட ஆ
அந்த அரிசியை தான் மட்டும் பயன்படுத்தாமல் ஒரு முதியோர் இல்லம், அதாவது வாழ்க்கையில் ஏதாவது ஒரு மனிதனாக பிறந்தா ஏதாவது ஒரு புண்ணியத்தை செய்யணுமா, அப்பேற்பட்ட புண்ணியமாக ஆதரவற்ற முதியோர்களை எல்லாம் தன் தன் இல்லத்திலே வைத்து முதியோர் இல்லம் நடத்தி, அது மட்டும் அல்லாமல் சுற்று வட்டார பகுதியில் இருக்கக்கூடிய
ஆமா.
எல்லா தாய்மார்களுக்கும் ஆமா
ஏழை எளிய மக்களுக்கெல்லாம் மாதந்தோறும் பௌர்ணமி தினத்தன்று பௌர்ணமி தினத்தன்று வரக்கூடிய அனைத்து மக்களுக்கும் அந்த அமுத சுரபியில், அதாவது முதியோர் இல்லத்திற்கு பயன்பட்டதை போக மீதம் இருக்கக்கூடிய அரிசியினை சுற்று வட்டாரத்தில் இருக்கக்கூடிய ஏழை எளிய மக்களுக்கெல்லாம், கோவிலுக்கு
ஒரு நபருக்கு அஞ்சு கிலோ அரிசி.
மக்களுக்கெல்லாம்
வரவங்களுக்கெல்லாம் ஐந்து ஐந்து கிலோ அரிசி மாதந்தோறும் பௌர்ணமி ஆனா கொடுத்து அனுப்புவாங்க. அது மட்டுமல்ல, ஒரு அரசியல் பிரமுகரும் கூட அவங்க வந்து, அதாவது திருநங்கைகள்ல அரசியல்ல வந்து இருக்கிறவங்க ஒரு சில பேர் தான், ஆனா இவங்க அரசியல் பிர பிரமுகருமே. அப்பேற்பட்ட எங்கள் அன்பிற்கும் பாசத்திற்கும் உரிய எனது தாய் அம்மாவாகிய தேவி அம்மா அவர்களை மேடைக்கு வரவழைத்து அவர்களை மரியாதைப்படுத்த வேண்டும் என்று எங்கள் திருநங்கைகள் சார்பாக கேட்டுக்கிறோம்.
வாங்க வாங்க எல்லாம் வாங்க.